வணக்கம் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் அரிய வானியல் நிகழ்ச்சி ஒன்று நம்மை காத்திருக்கிறது. அது தான் முழு சந்திர கிரகணம் அல்லது இரத்த நிலா. இந்த வீடியோவில் இதன் விஞ்ஞான அம்சங்கள், ஜோதிட பலன்கள், மரபு வழக்கங்கள் மற்றும் பார்வை குறிப்புகள் அனைத்தையும் பார்க்கப் போகிறோம். நாசா மற்றும் இஸ்ரோ வெளியிட்டுள்ள தகவல்படி இந்த கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் ஏழு இரவு காலை எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் மணிக்கு ஆரம்பமாகி காலை பதினொரு மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள் மணிக்கு உச்ச நிலையை எட்டும். முழு நிலை சுமார் எண்பத்திரண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இதனால் இது சமீப ஆண்டுகளில் மிகவும் நீண்ட சந்திர கிரகணமாகும். அதுமட்டுமல்லாமல் நிலா அன்றைய தினம் பெரிகிரி அருகில் இருக்கும். அதனால் நிலா சாதாரணத்தை விட பெரிதாகவும் பிரகாசமாகவும் தோன்றும். இதையே நாம் சூப்பர் மூன் என்கிறோம். இந்த நேரத்தில் நிலா செவ்வந்தி நிறத்தில் மாறும். அதுதான் பிளட் மூன் என்று அழைக்கப்படுகிறது. ஜோதிட ரீதியாக இந்த கிரகணம் கும்ப ராசியில் நிகழ்கிறது. சந்திரன் மற்றும் ராகுவின் இணைவு காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் மற்றும் திடீர் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியான பலன்கள் உள்ளன. மேஷம், புதிய வாய்ப்புகள் வரும், ஹனுமான் சலீசா ஓதுங்கள். ரிஷபம், வேலை மற்றும் குடும்பத்தில் அமைதி வரும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் உதவும். மிதுனம், கல்வி மற்றும் பயணத்தில் முன்னேற்றம், காயத்ரி மந்திரம் சிறந்த பலன் தரும். கடகம், ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும், தர்ப்பணம் செய்யுங்கள். சிம்மம், உறவுகளில் மேம்பாடு, சூரிய மந்திரம் ஓதுங்கள். கன்னி, உடல் நலம் கவனிக்க வேண்டும், தியானம் மற்றும் யோகம் அவசியம். துலாம், நிதி நிலைமையில் மாற்றங்கள், காயத்ரி மந்திரம் உதவும். விருச்சிகம், படைப்பாற்றல் அதிகரிக்கும், பக்தி வழிபாடு செய்யுங்கள். தனுசு, குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள், சாந்தி யோகம் பின்பற்றுங்கள். மகரம், சமூக உறவுகள் மேம்படும், தினசரி வழிபாடு சிறந்தது. கும்பம், பணியிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வரும், தியானம் செய்யுங்கள். மீனம், ஆன்மீக திருப்பங்கள் ஏற்படும், புண்ணிய நெறிகளை கடைபிடியுங்கள். இந்தியாவில் சுத்த காலம் மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணிக்கு தொடங்கி கிரகணம் முடியும் வரை நீடிக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலைகள், சமையல், திருமணம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஆனால் மந்திர ஜபம், தியானம் போன்றவை மிகுந்த புண்ணியம் தரும். திருப்பதி, காஞ்சி போன்ற முக்கிய கோவில்கள் கிரகணம் நேரத்தில் மூடப்படும். கிரகணம் முடிந்ததும் சுத்திகரிப்பு நடைபெறும். அதில் கங்கா ஜலம் பாய்ச்சல், வேத பாராயணம், தானம் மற்றும் பூஜைகள் நடத்தப்படும். அந்த காலத்தில் வேதபாராயணம், தியானம் ஆகியவை மிகுந்த பலன் தரும்.
இந்தியாவில் சிறந்த பார்வை இடங்கள்: தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சென்னை, ராஜஸ்தானில் ஜெய்சல்மீர், உத்தரகண்ட் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கு, கர்நாடகாவில் ஹம்பி. ஆனால் மெட்ரோ நகரங்களில் மாசு காரணமாக சிறிய குறை ஏற்படலாம். சந்திர கிரகணம் முழுமையாக கண்களால் நேரடியாக பார்க்க பாதுகாப்பானது. எந்தவிதமான பாதுகாப்பு கருவிகளும் தேவையில்லை. ஆனால் டெலஸ்கோப் அல்லது பைனாக்கியர் பயன்படுத்தினால் நிலாவின் அழகான இரத்த நிறம் இன்னும் தெளிவாக காண முடியும். முக்கியமாக நினைவில் கொள்ளுங்கள், சூரிய கிரகணம் போல அபாயம் இல்லாமல் சந்திர கிரகணத்தை யாரும் பார்க்கலாம். இவ்வாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு நடைபெறும் இந்த சந்திர கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக அரிய ஒன்று. நீங்கள் இந்த கிரகணத்தை எங்கே எப்படி பார்க்கப் போகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.